Welcome to our channel. நான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உடுமலைப்பேட்டையிலேருந்து பல்லடம் போகிற வழியில் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வந்தால் போதும். மெயின் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஐம்பது சென்ட்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு கிழக்கு பார்த்து வாஸ்து பிரகாரம் லேண்ட் அமைஞ்சிருக்குது. மண் வகை அப்படின்னு பார்த்தோம்னா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் ஃபுல்லாகவே ரோடு ஃபேஸ் கவராக இருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு கடை கட்டுறதுக்கு வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பர்பஸுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பஸ் ரூட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரோடு ஃபேஸ் ஃபுல்லாக கவர் ஆகிக்குங்க. ஒரு வந்து பங்க் போடுறதுக்கு, ஒரு கடையெல்லாம் கட்டி வாடகை குறைக்கெல்லாம் சூப்பரான லேண்டு. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஆறே கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் நீங்கள் முப்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், டோட்டலாக வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுற மாதிரி இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank.